வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் திமுக எம்பி கனிமொழி உட்பட பதினைந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் மிக்சாம் புயலால் பாதிக்கப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் கடன் தொகையினை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை மூன்று மாதங்களுக்கு தளர்த்த கோரி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் நாடு முழுவதும் உள்ள சைனிக் பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை சேர நடத்தப்படும் அகில இந்திய சைனிக் பள்ளிகளுக்கான நுழைவுத் தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு நாளை மறுநாள் டிசம்பர் பதினாறாம் தேதி கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் அக்டோபர் மாத கணக்கீட்டின்படி மின்கட்டணம் வசூல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தில்லியில் புதிதாக ஐநூறு மின்சார பேருந்துகளின் இயக்கத்தை துவங்கி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கேரளாவின் தமிழ்நாட்டு ஐயப்பர் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகளும் பாதுகாப்பும் செய்து கொடுக்கப்படும் என்று கேரள தலைமை செயலாளர் உறுதியளித்துள்ளார் வெள்ள நிவாரணத் தொகையான ஆறாயிரம் ரூபாய்க்கான டோக்கன் விநியோகம் இன்று முதல் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் உள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற டிசம்பர் பதினெட்டாம் தேதி பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பதற்காக கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆப்பன தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசா விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஆவின் பால் கொள்முதல் விலையை லிட்டர் ஒன்றிற்கு மூன்று ரூபாய் உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மத்திய மற்றும் மாநில அரசு உயர் அலுவலர்கள் வருமான வரி செலுத்துவோர் மற்றும் சர்க்கரை விருப்ப குடும்ப அட்டைதாரர்களும் நிவாரணத் தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது சென்னை மற்றும் நெல்லூர் மாவட்டங்களில் மட்டும் யூஜிசி நெட் மறுதேர்வு இன்று நடைபெறும் என்று தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது இன்று முகூர்த்த தினம் என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவிற்கு வழக்கத்தை விட கூடுதலான டோக்கன்கள் வழங்க பத்திரப்பதிவு உத்தரவிட்டுள்ளது அதன்படி இன்று நூறு டோக்கன்களுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது டோக்கன்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று விவாதம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்றத்தில் பார்வையாளர்கள் பாஸ் வழங்க தடை விதித்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் வெள்ள நிவாரண பணிக்காக பத்து லட்சம் ரூபாயை நடிகர் விஷ்ணு விஷால் அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கினார் நாடாளுமன்ற பாதுகாப்பு அத்துமீறல் சம்பவத்திற்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களில் வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது யாருக்கெல்லாம் நிவாரண நிதி கிடைக்கும் என்பது குறித்து தமிழக அரசின் அரசாணை வெளியாகியுள்ளது மிக்சாம் புயல் பாதிப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் ஒன்றிய அரசின் குழு இன்று ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்து மர்மப் பொருள் வீச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு குறைபாடுகளை உடனடியாக வலுப்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார் வருகின்ற டிசம்பர் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி ராமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது நாடாளுமன்ற அவைக்குள் அத்துமீறி நுழைந்த இருவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து வைந்திருங்கள் நன்றி வணக்கம்